ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மகரம் மகர ராசியின் முரட்டு குணங்கள். மகராசிக்காரருக்கு சனி பகவானின் அருள் கிட்டும். இதனால் இவர் அதிக தைரியம் கொண்டவராக இருப்பார். இவர்கள் எந்த தொழிலையும் அனுபவமாக எடுத்துக்கொண்டு பணியை செய்வார். ஒவ்வொரு நேரத்தையும் பயனுள்ளதாக செலவிட்டு வெற்றியை எட்டுவார். காலத்திற்கு ஏற்றபடி மாற்றிக்கொள்வார். இவர்களை புரிந்து கொள்வது கடினம். சுயமரியாதையும் தன்னம்பிக்கையும் கொண்டவர். தோற்றம். மகராசிக்காரர்களின் கைகள் பறந்து காணப்படும். இவர்களுக்கு சனி மற்றும் சுக்கிரனின் பார்வை இருப்பதால் இவர்களது உடல்நலம் சீராக இருக்கும். சொத்து. தனது திறமையால் தனது லாபத்தை பெருக்கிக்கொள்ளும் ஆற்றல் கொண்டவர். எந்த தொழிலை செய்தாலும் நஷ்டம் அடைய மாட்டார்கள். தர்மம் செய்ய அஞ்ச மாட்டார்கள். இவர்களது செலவை குறைக்க முடியாது. அதற்கேற்றபடி இவர்கள் பணத்தை சம்பாதிக்க முயற்சி செய்வார். மற்றவர்களுக்கு உதவி செய்வதிலேயே பாதி நேரம் செலவழியும். சாதாரணமாக பண நடமாட்டம் கோடிகளில் புரளும். வேலை. மகராசிக்காரர்கள் நல்ல கலைஞராக இருப்பார். எழுத்தாளர், சேவகர், கதாசிரியர் போன்ற துறைகளில் சிறப்பான பெயரை பெறுவார். இவர்களது ஜாதகப்படி இவர்களது புகழ் புகழ்ஸ்தானம் அமையும். இவர்களது ஜாதகத்தில் குரு உச்சத்தில் இருப்பதால் நல்ல வாழ்க்கை அமையும். காதல் உறவு. இவர்களுக்கு காதல் என்பது முக்கியத்துவம் வாய்ந்தது. உண்ணாமல் உறங்காமல் கூட இருப்பார்கள். ஆனால் காதல் இல்லாமல் இருக்க மாட்டார்கள். மகராசிக்காரர் காதலியாக இருந்தால் அவரது அன்பு குறைவுதான். அதே சமயம் காதலராக இருந்தால் அவரது காதலுக்கு அதிக வலிமை உண்டு. தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக காதல் அனுபவம் இருக்கும். மகர ராசிக்காரர்களின் காதல் ஆத்மார்த்தமாக இருக்கும். இவர்களது காதல் எந்த வகையிலும் தவறாக இருக்காது. இதில் விருப்பங்கள். இவர்களுக்கு வீட்டிலேயே இருப்பதுதான் மிகவும் பிடிக்கும். வெளியில் செல்வது என்பது இவர்களுக்கு பிடிக்காத ஒன்று. சங்கீதம், விளையாட்டில் இவர்களுக்கு அதிக ஆர்வம் இருக்கும். பிஸ்னஸ். வழக்கறிஞர், உணவு சம்பந்தமான தொழில், நிலக்கரி, சுரங்கம் போன்றவைகளில் நல்ல லாபம் கிடைக்கும். இந்த ராசிக்காரர்கள் நல்ல வழக்கறிஞராக செயல்படுவார். குணம். இரக்க சுபாவம் கொண்டவர், உணர்ச்சிவசப்படுபவர், பயப்படுபவர், நிராசையாளர். மற்றவர்களின் எண்ணத்தை புரிந்து அதற்கேற்ப செயல்படுவார். தன்னம்பிக்கை கொண்டவர். செலவை குறைத்துக் கொள்வார். அதிகம் பேச மாட்டார். பேச ஆரம்பித்தால் நிறுத்த மாட்டார். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் பெரியவர்களை மதிப்பதிலும் இவர்களுக்கு நிகரே இல்லை. தன்னையும் தன்னை சுற்றியுள்ளவர்களையும் நல்லபடியாக பார்த்துக் கொள்வார். இவரது பாதை நல்ல பாதையாகவே இருக்கும். அதிர்ஷ்டக்கல். மகராசிக்காரர்களுக்கு கருப்பு மற்றும் நீல நிறங்கள் அதிர்ஷ்டம் கொடுக்கும். எப்போதும் கருப்பு அல்லது நீல கலர் துணியை உடன் வைத்திருப்பது நல்லது. நட்பு. மகராசிக்காரர்களுக்கு ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம் மற்றும் கும்பராசிக்காரர்களுடன் நட்பு வைத்துக் கொள்வது நல்லது. மேஷம், கடகம், சிம்மம், விருச்சிக ராசிக்காரர்களுடன் சுமூகமான உறவு நிலவும். தனுசு ராசிக்காரர்களுடன் ஒத்து வராது. இல்லற வாழ்க்கை. மகராசிக்காரர்களின் திருமண பந்தம் திருப்திகரமாக இருக்கும். இவர்கள் இல்லற வாழ்க்கையின் இனிமையானதொரு பகுதியை ரசித்துக் கொண்டிருப்பர். காதல் திருமணம் இவர்களது வாழ்க்கையில் முக்கிய பங்காக இருக்கும். இவர்களுக்கு நண்பர்களும் காதல் மற்றும் காதலி துணைக்கு முக்கியத்துவம் தருவார். அதிர்ஷ்டக்கல் நீல கலர் கல் அதிர்ஷ்டமாகும். இதனை தங்கத்தில் பதித்து மோதிரமாக அணியலாம். கல்வி. இவர்களது அறிவு அபரிதமாக இருக்கும். இதனால் இவர்களுக்கு படிப்பது என்பது பிடித்தமான விஷயமாக இருக்கும். சாஸ்திரம், வழக்கறிஞர், விஞ்ஞானம், சங்கீதம் போன்ற படிப்புகளை படிக்கலாம். வீடு, குடும்பம். தனது குடும்பத்திற்காக அதிகம் உழைப்பவர்கள் மகராசிக்காரர்கள். ஏராளமான கஷ்டங்களையும் அனுபவிப்பார். ஆனால் தங்களது எந்த கஷ்டத்தையும் குடும்பத்தினரிடம் சொல்லாமல் அவர்களுடன் இனிமையாக பழகுவார். தர்மம், சமுதாய சேவைகளில் அதிக நாட்டம் இருக்கும். குடும்பத்தினர் அனைவரும் இவர் பின்னே செல்வர்.
கருணை மற்றும் தாயார குணம் கொண்டவர். அதிர்ஷ்ட எண் மகராசிக்காரர்களுக்கு நாலு மற்றும் எட்டு ஆகியவை அதிர்ஷ்ட எண்ணாகும். நாலு மற்றும் எட்டின் கூட்டு எண்களும் அதிர்ஷ்டமே. இது தவிர ஐந்து ஆறு சுபம், மூணு ஏழு பரவாயில்லை, ஒன்று ரெண்டு ஒன்பது அசுபம். பலவீனம். மகராசிக்காரர்கள் சிறிது சோம்பேறிகளாக இருப்பார்கள். இவர்களுக்கு தன்னம்பிக்கை குறைவு. எந்த காரியத்தை எடுத்தாலும் முடிக்க முடியாதோ என்று நினைத்திருப்பர். எப்போதும் சிடு சிடு என்று எரிந்து விழுவர். இவர்களுக்கு அடிக்கடி கோபம் வரும். அவ்வளவு எளிதில் அமைதியாக மாட்டார்கள். சின்ன சின்ன விஷயங்களுக்காக கூட இவர்கள் பெரிய பெரிய வார்த்தைகளை சொல்லிவிடுவர். இதனால் பலர் இவர்களுக்கு எதிரிகளாக ஆகிவிடுவார். சனிக்கிழமை அல்லது வியாழக்கிழமைகளில் விரதம் இருத்தல் நல்லது. உங்கள் மனம் அமைதியடைந்து கோபம் குறையும். உடல் ஆரோக்கியம். மகராசிக்காரர்கள் ஒருவேளை மட்டும் உணவு உண்ணும் நிலை வரும். உணவு உண்ண வேண்டும். வாதம், தலைவலி, கால்வலி, தோல் நோய், கண் குறைபாடு, தலை சுற்றல், இரத்த சோகை, பல்வலி ஆகியவற்றில் ஏதேனும் ஒரு வியாதியோ அல்லது இரண்டு வியாதிகளோ ஒரே நேரத்தில் வந்து தொல்லை கொடுக்கும். இவர்களுக்கு வாழ்நாளில் நிச்சயமாக ஒரு முறையாவது டைபாய்டு வரும் அல்லது கீழே விழுந்து அடிபட வாய்ப்புண்டு. இவர்களுக்கு அதிகமாக நோய் வராது. மகராசிக்காரர்கள் பெண்ணாக இருந்தால் கர்ப்ப காலத்திலோ குழந்தை பிறப்பிலோ சிக்கல் ஏற்படும். குடும்பத்தினர் யாருக்கும் உடல் குறைபாடு ஏற்பட்டால் இவரது மனம் வெகுவாக பாதிக்கும். விட்டமின் பி மற்றும் சி நிறைந்த உணவுகளை உண்ண வேண்டும். அதிர்ஷ்ட நாள். இவர்களுக்கு சனி கிரகத்தின் சஞ்சாரம் இருப்பதால் இவர்களுக்கு சனிக்கிழமை உகந்த தினமாகும். மகராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலம் பலவீனம் இரண்டுமே பிடிவாதம்தான். எதையும் முடிக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் எந்தவித சமரசமும் இல்லாமல் வெற்றி கிடைக்கும் வரை போராடி முடிப்பார்கள். தன்முனைப்பு மிகவும் அதிகம் உள்ளவர்கள். தான் மட்டும் நன்றாக இருந்தால் போதும் என்று நினைக்க மாட்டார்கள். தன்னை சார்ந்தவர்களையும் வாழ வைக்க முற்படுவார்கள். ஆனால் உதவிக்கு சரியாக தேர்வு செய்து உதவுவார்கள். மகராசிக்காரர்கள் உழைப்புக்கு அஞ்சாதவர்கள். வேலை பார்க்கும் நிறுவனத்தில் எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் அவற்றை இழுத்து போட்டு செய்து நற்பெயர் எடுப்பார்கள். சிலருக்கு வீட்டில் இருக்க பிடிக்கும், சிலருக்கு கோயில் இருக்க பிடிக்கும், சிலருக்கு கேளிக்கை சுற்றுலாக்கள் பிடிக்கும். ஆனால் இந்த மகராசிக்காரர்களுக்கு அவர்கள் வேலை பார்க்கும் நிறுவனத்திலேயே பிடிக்கும். கடைக்காரர்கள் என்றால் இவர்களின் கடையிலேயே அதிக நேரத்தை செலவிடுவார்கள். மகராசிக்காரர்கள் எந்த சூழ்நிலையிலும் தங்களை மாற்றிக்கொள்ளாதவர்கள். ஒரு செயலில் முடிவெடுக்க வேண்டுமென்றால் எல்லோரிடமும் அபிப்பிராயங்கள் கேட்டுக்கொள்வார்கள். ஆனால் முடிவில் அவர்கள் நினைத்து வைத்திருந்த முடிவை மட்டுமே செய்து முடிப்பார்கள். மற்றவர்கள் செய்யும் செயலை காப்பியடிக்க மாட்டார்கள். தனித்துவமான காரியங்களில் மட்டுமே ஈடுபடுவார். மகரம் சனியின் காரத்துவம் பெற்ற ராசி என்பதால் கருப்பு நிறம் இவர்களுக்கேற்றது. புகழ்பெற்ற நீதிபதிகள், வக்கீல்கள், பெட்ரோல் பங்க் உரிமையாளர்கள், தொழிற்சங்க தலைவர்கள், கிராம ஊராட்சி தலைவர்களெல்லாம் மகர ராசியை சார்ந்தவர்கள் தான் இருப்பார்கள். பெட்ரோலில் ஓடும் கார், ரயில், லாரி போன்ற போக்குவரத்து வாகனங்கள் தொடர்பான பணிகள் அமைந்தால் இவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். முப்பத்தி மூன்று வயது முதல் முப்பத்தஞ்சு வயதுக்குள் தொழில்துறையில் ஒரு திருப்பம் ஏற்படும். நாற்பது வயதுக்கு மேல் தொழில்துறையில் சாதனையாளராக மாறுவார்கள். இவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் கிராமத்து தெய்வங்கள் ஐயனார், ஐயப்பன் மற்றும் சிவ வடிவங்கள் என்கின்றனர்.
முக்கியமாக மகராசியின் ராசியாதிபதி சனி பகவான் ஆவார். காலபுருஷனின் அங்க அமைப்பில் இரண்டு முழங்காலையும் குறிக்கும் நான்காவது சரராசி. உத்திராடம் இரண்டு மூன்று நாலாம் பாதம், திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் மகர ராசிக்காரர்களாக கருதப்படுவார்கள். ஆண் தன்மையற்றதாக விளங்கும். இது இரவில் வலுப்பெற்றதாக அமைகிறது. மகராசியில் பிறந்தவர்கள் நடுத்தர உயரம் உடையவர்களாகவும் கழுத்தும் தலையும் சற்று நீண்டதாகவும் இருக்கும். புருவங்கள் அடர்ந்து வளைந்து காணப்படும். காதுகள் நீண்டும் தோள்கள் விரிந்தும் அமைந்திருக்கும். இவர்களின் எலும்புகளும் முட்டிப்பாகங்களும் எடுப்பாக தோற்றமளிக்கும். எடுப்பாக தோற்றமளித்தாலும் அழகானதாக இருக்கும். எப்பொழுதும் ஆழ்ந்த யோசனையுடனேயே முகத்தில் கவலையுடன் இருப்பார்கள். கள்ளகபடம் இல்லாத உள்ளம் கொண்டவராகவும் அழுத்தம் திருத்தமாக பேசுபவராகவும் இருப்பார்கள். பேச்சில் முன்கோபமும் உறுதியும் இருக்கும். இதில் குண அமைப்பு. தன்னை நம்பி வந்தவர்கள் நண்பர்கள் ஆனாலும் விரோதிகள் ஆனாலும் ஆதரித்து ஆறுதல் கூறி உதவி செய்யும் பண்பு கொண்டவர்கள். மிகவும் ஈகை குணம் கொண்டவர்கள். எதையும் எளிதில் கிரகித்துக் கொள்வார்கள். வாழ்க்கையில் எத்தனை துன்பங்கள் ஏற்பட்டாலும் அதை பொருட்படுத்த மாட்டார்கள். மனதில் எவ்வளவு துயரங்கள் இருந்தாலும் அதை வெளிக்காட்டவும் மாட்டார்கள். இவர்களுக்கு பிடிவாத குணம் அதிகம் இருக்கும். மற்றவர்களின் தேவையற்ற பேச்சுகளால் மனம் புண்பட்டாலும் அதனை வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டார்கள். எடுக்கும் எந்த ஒரு காரியத்திலும் இரண்டு வித ஆதாயங்களை எதிர்பார்ப்பார்கள். இவர்கள் நல்ல வாக்கு சாதுரியம் படைத்தவர்கள் என்பதால் பேச்சில் தங்களுடைய சாமர்த்தியத்தை வெளிப்படுத்தி எதையும் சாதிப்பார்கள். சிரிக்க சிரிக்க பேசும் சுபாவம் கொண்ட இவர்களால் அனைவரையும் வயிறு குலுங்க சிரிக்க வைப்பார்கள். வீண்பழி சொல் சொல்பவர்களை நேரம் பார்த்து கலங்கடித்து விடுவார்கள். எப்பொழுதும் ஜாலியாகவும் நகைச்சுவை உணர்வுடன் செயல்படும் இவர்களுக்கு கள்ளகபடமற்ற வெகுளித்தனமான குணம் இருக்கும். மன வாழ்க்கை. சாதாரண குடும்பத்தில் பிறந்தவராக இருந்தாலும் குடும்பத்தின் மீது அதிக பாசம் பாசம் வைத்து ஒற்றுமையுடன் செயல்படுவார்கள். மன வாழ்க்கையை பொறுத்தவரை இவர்கள் எப்படி நினைக்கிறார்களோ அப்படியே நடக்கும். காதல் திருமணம் செய்து கொள்ளும் வாய்ப்புகளே மிகவும் அதிகம். இவர்களுக்கு அமையும் வாழ்க்கை துணையும் மன ஒற்றுமையுடன் இணை பிரியாத குடும்ப நிர்வாகத்தை சிறப்பாகவும் சிக்கனமாகவும் செய்வர். ஒருவர் கோபப்படும் போது ஒருவர் விட்டு கொடுத்து செல்வார்கள். மகராசிக்காரர்கள் நீண்ட ஆயுளை பெற்றவர்கள் என்பதால் எத்தனை துன்பங்கள் துயரங்கள் ஏற்பட்டாலும் கஷ்டப்பட்டாவது வாழ்வை சிறப்பாக அமைத்துக் கொள்வார்கள். உறவினர்களின் ஆதரவும் சிறப்பாக இருக்கும். இதில் மகராசியில் பிறந்தவர்களுக்கு பணவரவுகள் கோடிக்கணக்கில் புரளும். உழைப்பாற்றலால் தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வார்கள். வரவேண்டிய பணவரவுகள் தாமதமாக இருந்தாலும் இவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி விடுவார்கள். சுகத்தையும் அமைதியை அனுபவிக்க நினைத்த போதிலும் எதையும் அனுபவிக்க முடியாமல் பொருளீட்ட வேண்டியிருக்கும். பூர்வீக சொத்து இருந்தாலும் இவர்களுக்கு பயன்படாது. பூமி, நிலம் போன்றவற்றை சேர்த்தாலும் அதனால் தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்கும் நேரம். வாழ்க்கையில் சுகதுக்கங்கள் வரினும் சௌகரியங்களை பெருக்கிக் கொள்வதற்காக ஆடம்பர செலவுகளை செய்வார்கள். இதனால் அவர்களுக்கு சேமிப்பதென்பது இயலாத காரியமாகும். மகராசியில் பிறந்தவர்களுக்கு புத்திர பாக்கியம் சற்று தாமதமாகத்தான் அமையும். பெண் குழந்தைகளாக சற்று அனுகூல பலனை பெறும். இவர்களால் ஆண் பிள்ளைகளால் எந்தவித ஆதாயமும் கிடைப்பதில்லை. கடைசி காலத்தில் கூட பிள்ளைகள் வைத்து காப்பாற்றுவார்கள் என்று கூற முடியாது. அப்படியே இருந்தாலும் மனவேற்றுமைகளுடன் கருத்து வேறுபாடுகளும் நிறைந்து மன நிம்மதியின்றி வாழ நேரிடும். தனக்கென சிறு சேமிப்பையாவது சேர்த்து வைப்பதுதான் சிறந்தது. தொழில். மகராசியில் பிறந்தவர்கள் பல பெரிய தொழிற்சாலைகளை அமைத்து பலருக்கு வேலை கொடுக்கும் ஆற்றலை பெற்றிருப்பார்கள்.
கட்டிடத்துறை, பொறியியல் துறை போன்றவற்றிலும் பதிப்பாசிரியராகவும் விஞ்ஞானியாகவும் புகழோடு விளங்குவார்கள். எந்த ஒரு துறையிலும் புகழோடும் பெயரோடும் தங்கள் லட்சியங்களில் படிப்படியாக முன்னேற்றம் அடைவார்கள். என் கடன் பணி செய்து கிடப்பதே என செய்யும் தொழிலை தெய்வமாக கருதுவார்கள். மற்றவற்றையெல்லாம் அடுத்தபடியாக தான் நினைப்பார்கள். வாழ்வின் முற்பகுதியில் கடமை தவறாது கடின உழைப்பினை மேற்கொண்டாலும் வாழ்வின் பிற்பாதியில் எல்லா சுகபோகங்களையும் சிறப்புடன் பெற்று வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள். உண்ணும் உணவு. மகராசியில் பிறந்தவர்கள் தங்களை நோயிலிருந்து பாதுகாக்க கீரை வகைகள், வாழைப்பழங்கள், வாழைத்தண்டு, கேரட், வெங்காயம், கொழுப்பு சத்து குறைவான உணவை உணவு போன்றவற்றை உட்கொண்டால் ஆரோக்கியமாக வாழ முடியும்.